நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RSKV YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் RSKV TV சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி.க.அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் RSKV TV channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி 227 வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி 228 கேட்போம். பகுதி 228. தெய்வங்களுக்கு வாழைப்பழம் படைப்பது ஏன்? எந்த பழமாக இருந்தாலும் சாப்பிட்டுவிட்டு கொட்டையை எறிந்தால் அது முளைக்கும். ஆனால் வாழைப்பழத்தை உரித்தோ முழுமையாகவோ வீசினால் கூட மீண்டும் முளைக்காது. இது பிறவியற்ற நிலையாகிய முக்தியை காட்டுகிறது. இறைவா, மீண்டும் பிறவா நிலையை கொடு என வேண்டவே நாம் இறைவனுக்கு வாழைப்பழம் படைக்கிறோம். தேங்காய்க்கும் அந்த குணம் உண்டு. அது மட்டுமல்ல, தேங்காய் வாழைப்பழம் இரண்டும் நமது எச்சில் படாதவை. தேங்காயை சாப்பிட்டு விட்டு ஓட்டையை போட்டால் அது முளைக்காது. முழு தேங்காயிலிருந்து தான் தென்னை மரம் முளைக்கும். அதுபோல் வாழை மரத்திலிருந்து தான் வாழைக்கன்று வளரும். நமது எச்சில் படாத இவற்றை இறைவனுக்கு படைக்க வேண்டும் என்பது நமது முன்னோர்களின் மரபு. இது நமது தர்மத்தின் தனிச்சிறப்பு. எனவே பகுதி